நாளைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லலாம். ஆதி வந்து ரிட்டன் ஆகிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். தமிழை வந்து அதிரடியாக தேடிக்கிட்டு இருக்காரு. தர்மலிங்கம் வந்து வசமாக மாட்ட போகிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. இது வந்து பார்ட் டூங்க. பார்ட் ஒன்று வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, டேய் உனக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது கால் பண்ணி உடனே வந்து தமிழ் எங்கே இருக்கான்னு தேடுறா அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கத்திட்ட சொல்கிறாங்க. இந்த கா இந்த சொல்கிறேன் ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வெளியில் வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு ஒரு ரவுடி தான் ஃபோன் எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. டேய் நம்ம எதிர்த்த வீட்டில் பாரதின்னு ஒரு பொண்ணு, அவளுக்கு வந்து தமிழ்னு ஒரு மகன் இருந்தா, அந்த பிள்ளையை வந்து காலையிலேருந்து காணோம், தேடி கண்டுபிடிச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் அண்ணே சொல்லுங்கண்ணே கண்டுபிடிச்சி அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா பக்கத்தில் காருக்குள்ளே தான் வந்து தமிழை தூக்கி வச்சிருக்காரு அந்த ரவுடி. தூக்கி வச்சு நீயே வச்சுக்கோ, நான் சொல்கிற வரைக்கும் விடாத சரியா, அவளுக்கு என்னென்ன வேணுமோ சாப்பாடு எல்லாத்தையுமே வாங்கி கொடு, ஆனால் அவளை வந்து நான் சொல்கிற வரைக்கும் வெளியில் மட்டும் கொண்டே வந்துடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ணே தூக்க சொன்னதே நீங்கள் தானே, பிறகு என்ன விடுங்கண்ணே நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி வந்து ஃபோனை வைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த சீனில் அந்த காரில் வந்து தமிழை கடத்தி வச்சிருந்தான்ல அந்த ரவுடி வந்து ஊருக்கு அவுட்டரில் ஒரு குடோன் மாதிரி இருக்குது. அந்த குடோனுக்கு வந்து தமிழை கூட்டு போய் அங்கேருந்து கூட்டு போகிறாங்க. அப்போ வந்து தமிழ் வந்து எவ்வளோ கெஞ்சுறாங்க, அங்கிள் என்னை விட்டுருங்க அங்கிள், நான் வீட்டுக்கு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கெஞ்சுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் பேசாமல் இருக்க மாட்டியா, பேசாமல் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம்குள்ளே கூட்டு போகிறாங்க. கூட்டு போய் அங்கனக்குள்ளே ஒரு செயின் மாதிரி இருக்குது. அந்த செயினை வச்சு காலில் வந்து கட்டி போட்டுருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம தமிழ் வந்து கேட்குறாங்க, அங்கிள் என்னை விட்டுருங்க அங்கிள், என்னை பார்த்தா பாவமா இல்லையா, விட்டுருங்க அங்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துல கட்டி போட்டு, நான் பக்கத்து ரூமில் தான் இருப்பேன் சரியா, எதுவும் தொந்தரவே பண்ணக்கூடாது, அமைதியாக உட்காந்துருந்தேன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது சரியா அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துட்டு திருப்பி தர்மலிங்கத்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அண்ணே ஒரு சேஃப்டியான இடத்துல கட்டி போட்டு வச்சுட்டேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் சேஃப்டியான இடம் முக்கியம்டா, அவள் பயங்கரமான தில்லாலங்கடி, பயங்கரமான அறிவான பிள்ளடா, அவள் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க. அண்ணே நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்கண்ணே, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து ஃபோனை வைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா தமிழ் நம்ம பாரதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரூமில் படுத்துருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அவங்களுக்கு தமிழோட ஞாபகம் வருது. தமிழ் வந்து அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீ என்னை திட்டுனேன்னா நான் உன்னை விட்டு போயிடுவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி சண்டை போட்டிருப்பாங்கல்ல, அதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உன்னை திட்டமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் பாரதி சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து கதவு தட்டுற மாதிரி கேட்கும். டக்குன்னு நம்ம பாரதி போய் திறந்து பார்த்தா அவங்க தமிழ் நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏய் எங்கடி போன, எங்கே போன அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா நீ வந்து நான் ஸ்கூல் விட்டு முடிச்சு வந்ததுலேருந்து என்னை திட்டிக்கிட்டே இருந்தேல, அதனால தான் எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, நான் போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இதே வேலையாக போச்சு, என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து வீட்டை விட்டு கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா என்னடா அர்த்தம், என்னடி அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம்மா எனக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட் வந்து படிப்பு வரமாட்டேக்கு, அதை படி பாஸ் ஆகு அப்படி இப்படின்னு என்கிட்ட சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தால் எப்படிம்மா, அதான் நான் வந்து போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா பாரதி வந்து அதை நினச்சி பார்த்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் உன்னை நினச்சி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, இப்படி உன்னை தொலைச்சிட்டேனே, உங்கள் அப்பா வந்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வீட்டுக்கு எல்லாமே வந்துடுறாங்க, லட்சுமி ஃபேமிலி எல்லாமே வந்துடுறாங்க.
வந்துட்டு அந்த இடத்துல வந்து பாரதிக்கு எல்லாமே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத பாரதி, கண்டிப்பாக தமிழ் கிடச்சிருவா. நம்ம தெரிஞ்ச ஆள் எல்லாத்துக்குமே வந்து கால் பண்ணி சொல்லியிருக்கோம், போலீஸ்ட்ட இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, சீக்கிரமாக வந்து தமிழை நம்ம கண்டுபிடிச்சிருவோம், நீ ஒன்றும் கவலைப்படாத, அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதி கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா தர்மலிங்கம் வந்து நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆத்தா பாரதி, என்னை மன்னிச்சிருத்தா, உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ அழுகிறத என்னால் பார்க்கக்கூட முடியலை. ஆனால் வந்து என்ன பண்ணுறது, நீ தான் வந்து ஆதிக்கு பொண்டாட்டி ஆகிட்டே, அப்படி இருக்கும்போது நீ இந்த கஷ்டத்தை அனுபவிச்சு தானே ஆகணும். நான் அழகரை தான் வந்து டார்ச்சர் பண்ணலாம்னு நினச்சேன், ஆனால் அவனுக்கு சப்போர்ட்டாக உன் புருஷன் வந்து நிற்கான், என்ன பண்ணுறது, உன் புருஷனை வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியலை, அதனால தான் நான் குடும்பத்தை தொட்டால் தான் நீ சரிப்பட்டு வருவேன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணேன், என்னை மன்னிச்சிருத்தா, என்ன பண்ணுறது, நீ பண்ண ஒரே தப்பு வந்து ஆதி கல்யாணம் பண்ணது தான், வேறு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா ஒரு கார் வந்து இறங்குற மாதிரி காட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா ஆதி தான் இறங்கி வராரு. அதை பார்த்தோன்னே பிருந்தா வந்து சொல்கிறாங்க, சாரி பவித்ரா வந்து சொல்கிறாங்க, அங்கே பாருங்க அக்கா ஆதி மாமா வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இந்த உடனே ஆதி வந்தோடனே எல்லோரும் ஓடி வராங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம பாரதி இருக்காங்கல்ல, அவங்க போய் ஆதியோட கால்லேயே விழுந்துடுறாங்க. பாரதி எந்திரிங்க, எதுக்கு காலில் விழுகிறீங்க, எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லிட்டு எழுப்பாட்டுறாங்க, எழுப்பி எழுப்பி விட்றாங்க. எந்திரிச்சு நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ வந்து ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, என்ன ஆதி உங்களுக்கு எத்தனை தடவை கால் பண்ணுறது, மூணு நாளாக ஃபோன் எதுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை ஆஃபீஸில் வந்து திடீர்னு ஐடி ரைடு வந்துட்டாங்க, ஃபோன் யூஸ் பண்ண விடலை, மூணு நாளாக வந்து ஃபோன் அவங்ககிட்ட தான் இருந்தது, அவங்க தான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்க, இப்போ என்னாச்சு, எதுக்கு அழுதுகிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல ஆதி வந்து கேட்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதி என்னை மன்னிச்சிருங்க ஆதி, தமிழை வந்து நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஏங்கி ஏங்கி அழுகுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ஆதி வந்து ஷாக் ஆகி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.